உள்ளடக்கம் உள்ளடக்கம் இந்நூலில் சிறுகதைகளை படைத்துள்ள எழுத்தாளர்களில் பலர் உலக தொன்மொழி தமிழுக்கு அளித்துள்ள பெருமைகளை குறுந்தலைப்புகள் விவரிக்கின்றன. குறுந்தலைப்பு குறுந்தலைப்புகள் ஒவ்வொரு பகுதியிலும் தொகுக்கப்பட்டுள்ள விவரங்கள் கால ஓட்டத்தில் நம்மிடையே, அதாவது நமக்கு முன்புறமாகவே நமக்குள்ளேயே பதிந்திருக்கிறது, அதாவது பிரதிபலிப்பனவாக அமைந்திருப்பதை உணரலாம். இந்நூலில் மொத்தம் அறுநூற்றி இரண்டு சிறுகதைகள் இடம்பெற்றுள்ளன. ஒன்றல்ல இரண்டல்ல, தருமிக்கு சொல்ற சோதனை மாதிரி அறுநூத்தி ரெண்டு சிறுகதைகள் இதில் இருக்கு. மேலும் காரியம் பெரிது காலம் சிறிது என்பதற்கு இணங்க சீரிய கண்ணோட்டத்துடன் தலைப்புகளை அலசி பயனுறுவோம். மேலும் குறுந்தலைப்புகள் ஒவ்வொன்றும் தன்னகத்தே, அதாவது அதற்குள்ளேயே தொடர்புகளை பெற்று சிறப்பு பெறுகின்றன. என்ன மாதிரி தொடர்பாக இருக்கும்? நம்ம உடல்ல இருக்கிற கை கால் உறுப்பு ஒவ்வொன்றும் தொடர்பு இருக்கா? அதை மாதிரி இதில் வர்ற குறுந்தலைப்புகள் கூட ஒன்றுக்கொன்று பின்னி படர்ந்து ஒரு மாலையாக மறுமலர்ச்சியுடன் தோன்ற போது, முதலாவதாக மறுமலர்ச்சி. மொத்தம் இதில் இடம் இடம் பெறுகின்ற குறுந்தலைப்புகள் பன்னிரெண்டு. மறுமலர்ச்சி. இதில் ஜப்பானியர் பிடியில் இருந்தபோது சிங்கப்பூர் மக்கள் அவதியுற்ற நிலை நிலை களன் அனைத்தும் சிறுகதைகளாகியுள்ளன. அவ்வமயம் மக்களிடம் மண்டி கிடந்த வறுமை, மூட நம்பிக்கை, விட்டு கொடுக்கும் தன்மை, பிரிவு, அந்நியன் உதவியை மறுத்தல் போன்றன வர்ணிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் சுதந்திரம் பெற்றதும் குடும்பத்தில் மறுமலர்ச்சி தோன்றி வாழ்வில் நாட்டம் ஏற்பட்டுள்ளமை புலனாகின்றது. என்றைக்குமே அடிமை அடிமையாக இருந்துவிட முடியாது. மறுமலர்ச்சி கட்டாயம் அவசியம் தேவை. ஆம், அதற்கு உதாரணமாக ஒரு கதைகளையும் சொல் சொல்லிவிடுகிறேன். கதை எண் இருநூற்றி எட்டு, செல்வி. இது செய்தித்தாளிலிருந்து Tamil முரசு எனும் பத்திரிகையிலிருந்து திரட்டப்பட்டுள்ளதால் அதன் கதை எண் மற்றும் கதை ஆசிரியர், கதை தலைப்பு மற்றும் பக்கம், நுண் சுருள் எண், எந்த ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட நுண் சுருள் அதன் எண் ஆகியவற்றையும் குறிப்பிடுகிறேன். ஒன்றிற்கு மட்டும் நுண் சுருள் எண்ணுடன் சொல்கிறேன், மீதத்தை கதையாக மட்டுமே வெளிப்படுத்துகிறேன். கதை எண் இருநூற்றி எட்டு, செல்வி. ஆம், கதையாசிரியர் செல்வி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று மே இருபத்தி நான்காம் தேதி வெளியான பத்திரிகை இது. என் பத்தாம் வயதில் ஒரு நன்னாள், Tamil முரசு, பக்கம் இரண்டு, நுண்சுருள் எண் எழுபத்தி மூன்று நாற்பத்தி ஏழு. அதுவோ தலைவனை பிரிந்து வாழும் குடும்பம். அதில் தன் பத்தாம் வயது பிறந்த நாளை கொண்டாடும் சிறுமி தம்பியுடன் கடைக்கு செல்கிறாள். அங்கு அன்னையின் நகைகளை வைத்து பணம் வாங்குவதில் குறியாக இருக்கையில் தம்பி காணாமல் போகிறான்.
தற்செயலாக பெரியவர் ஒருவர் அச்சிறுவனை மீட்டு அவளிடம் ஒப்படைக்கும் வேளையில் போர் நிறுத்த சங்கு ஒலிக்கவே அவளுடைய தந்தை மீண்டு விடுவார் என்பதாக உணர்வதால் அந்த பிறந்த நாள் ஒரு நன்னாள் என்கிறாள். அடிமை என்று அடிமை அடிமை மட்டுமல்ல, மறுமலர்ச்சி உண்டாகிவிட்டதே, சுதந்திரம் அடைந்து விட்டோம். அதை ஒவ்வொருவரும் உணர வேண்டும். ஆம், சுதந்திரம் அடைந்து விட்டோம். சாதி பேதம் மற்றும் சமத்துவ கருத்துக்கள். மக்களில் உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதி என்ற வேறுபாடுகள் இருந்தமையால் குடும்பத்தில் கலவரங்கள் நிகழ்ந்துள்ளன என்பதை இப்பகுதி எடுத்துக்காட்டுகிறது. அதுபோன்றே கலப்பு திருமணம் செய்து கொண்டு வாழ்தல் சிரமமானது என்றும் குடிமக்கள் குடிவெறியர்களாக மாறியதற்கு இதுவும் ஒரு காரணமானது எனவும் ஆதாரங்கள் இடம்பெற்றுள்ளன. பொதுவாக காதலுக்கு கண்கள் கிடையாது என்பதை அறிந்தாலும் இளம் காதலர்களை மூத்தோர் தண்டித்து உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளன என எண்ணிக்கை கோடி கோடிடுகின்றன. மேலும் சாதிக்கு முழங்கி பிரபலமாக வலம் வந்து பலியானவர்களின் துயரங்களும் தென்படுகின்றன. ஆம், எங்கு இன்பமோ அங்கே துன்பம், துன்பமும் இன்பமும் ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகள். ஆம், ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகள். தமிழரின் ஒழுக்க நிலைகள். மாற்றாம் தாய் கல்வி. ஒழுக்க நிலை ஒழுக்க நிலை ஒருவனுக்கு ஒருத்தி. ஆம், ஒருவனுக்கு ஒருத்தி. மாற்றாம் தாய். ஆம், அந்த நிலையை காப்பாற்ற வேண்டி பின்னி படர்ந்தது மாற்றான் தாய். அதற்கு தேவையானது பாதுகாப்புக்கு தேவை அறிவல்லவா, அதோ கல்வி. ஆம், மூன்றும் தமிழரின் ஒழுக்க நிலை, மாற்றாம் தாய், கல்வி. ஒருவனுக்கு ஒருத்தி என்ற கற்பு நெறியின் அடிப்படையிலேயே தமிழரின் ஒழுக்க நிலை புலனாகும். ஆயினும் வாழ்க்கை அனுபவங்கள் தலையாயதாவதால் பெண்களுக்கு கற்பு எத்தனை முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதுபோன்றே பெரியோரை மதித்து அரவணைத்தலும் சிறந்திருந்ததை அறியலாம். பொதுவாக இல்லறத்தில் ஈடுபட்டிருந்த பெண்கள் தவிர்த்து கட்டுப்படுத்தும் திறனுடையவர்களாக, அதாவது ஆண்களை ஆண்களுக்கு ஆபத்து நேரும் காலத்தில் தவிர்த்து கட்டுப்படுத்தும் திறனுடையவர்களாக வருணிக்கப்பட்டுள்ளன. தவிர சிலவற்றில் ஒழுக்க நிலைகள் ஆபத்துக்கு உள்ளானதால் விதிப்பலனை, அதாவது விதியை எவனாலும் வெல்ல முடியாது, ஆம், விதிப்பலனை மாற்றுவதற்கு இயலாது என்பதாகவே வலியுறுத்தப்படுகின்றன. கதை எண் ஐம்பத்தி நாலு, குருசாமி ஆசிரியர். யார் தவறு? மனைவியை இழந்த முதியவர் ஒருவர் தன் மகன் வயதை காட்டிலும் சிறிய அகவை பெண்ணை மணந்து கொள்கிறார். ஆயினும் எதிர்பாராமல் சொந்த வேலையாக வெறு வெளியூருக்கு சென்ற முதியவர் நேரிடும் துன்பங்களும் விவரிக்கப்பட்டுள்ளன. அதாவது வறுமை வறுமையை சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. வரலாற்று பின்னணிகள் இவை அரிய செய்திகளை உதிர்க்கின்றன, அதாவது தாங்கியுள்ளன. அரசர் அரசியல், அரசர் அரசியல் அடிமை மூன்றும் பாருங்கள் ஒன்றுக்கொன்று பின்னி பிணையுகின்ற உரு உருவக அமைப்பு. அரசர், அரசியல், அடிமை போன்ற கால வரையறைகளுக்கு தகுந்ததாக வரலாற்று பின்னணிகள் நடந்தேறியுள்ள நிகழ்வுகளை நினைவுறுத்துகின்றன. அரசர் காலத்தில் நேர்மையான அந்தரங்க காரியதரிசி ஒருவனை தேர்வு செய்யும் முறைமை புத்திசாலித்தனம் வெளிப்படுமாறு படைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ரஜபுத்திர பெண்கள் காதலை ஒரு முறைதான் ஏற்பார்கள், இதயம் ஏற்பார்கள், மறுமுறை இதயத்தை பிளப்பார்கள் என்பதாக போர்க்கள காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. ஆம், காதலும் கூட ஒரு முறைதான் இதயத்தில் ஏற்கப்பட்டது, மறுமுறை இதயத்தை பிளப்பார்கள் என்பதாகவே ஆசிரியர் சுட்டிக்காட்டியுள்ளார். அது ஜீவ யாத்திரை என்னும் சிறுகதையில் தன் மகளின் காதல் உணர்வை கொய்த அரசர் தாமாகவே அதை உணர்த்திடும் வகையில் காதலன் தன்னுயிர் பிரிகிறான். அதே நேரத்தில் யாரோ ஜீவ யாத்திரை இசையை மீட்டுவதாக மகத்துவம் புலனாகின்றது. அரசர் ராணாவின் தியாக உள்ளம், ஆடல் அழகியரின் செருக்கு, மது அருந்துதல், காமம் போன்ற பலவற்றின் பன்முக பரிமாணமாக சிறுகதைகள் மலர்ந்திருக்கின்றன. ஆம், பன்முக பரிமாணமாக சிறுகதைகள் மலர்ந்திருக்கின்றன. கதை எண் இருபத்தி எட்டு மறவன் அவர்கள் எழுதியது. நான் கேட்ட வரலாறு. பாரதி பற்றி Tamil ஆசிரியர் எழுதியுள்ளார். Tamil முரசு பக்கம் இரண்டு, நுண் சுருள் எண் எழுபத்தி மூன்று தொண்ணூற்றி ஒன்று, எழுபத்தி மூன்று தொண்ணூற்றி இரண்டு. மறவன் மறவன் அவர்கள் பாரதியாரை பற்றி கூறுவது. பாரதியாரின் இரண்டாம் புதல்வி பாப்பாவுக்கு காய்ச்சல் கொதிக்கிறது. அத்தருணத்தில் அவர் மனவேதனை எய்தினாலும் சுயராஜ்யம் குறித்த கருத்துக்களை நண்பர் சுதேசி கிருஷ்ணன் பரிமாறுதல். வரலட்சுமி விரத பூஜை அன்று மனைவி பாதத்தில் வீழ்ந்து வணங்குதல். பாரதியாரே மனைவியின் பாதத்தில் வீழ்ந்து வணங்கியுள்ளார் என்ற செய்தியை தருகிறது. சன்மானத்திற்கு முகஸ்துதி மறுத்தல், பத்திரிகை வாயிலாக தொண்டு செய்தல், தொழுநோய் கண்ட மூதாட்டிக்கு இடுகாடு வழிவந்த பாரதி மேற்போர்வை அளித்தல், வறுமைக்கு நண்பராற்றிய கைமாறு போன்ற செய்திகள் யாவும் பளிச்சிடுகின்றன. அடுத்ததாக வரலாற்று செய்திகள் அறிந்துவிட்டோம். ஆம், இதன் தொடர்பு உள்ளது இசைக்கருவிகள் மற்றும் கலைகள். இசை கேட்க செவிகளை தருவீர்களா? வாசிக்கிறேன், கேளுங்கள். அரசர் காலத்தில் ஓவியம், சிற்பம் போன்ற கலைகள் வெகுவாக போற்றப்பட்டு வரிசைகள் வழங்கியுள்ளமை புலனாகின்றன. அத்துடன் கலைகள் மூலமாக குடும்பத்தில் காதல், சிதைவு ஆகியன உருவாகி தோல்வியும் வெற்றியும் போட்டியிட்டுள்ளன என்பதை எடுத்துக்காட்டுகின்ற. ஓரிடத்தில் வறுமையில் வாடிய சிற்பி ஒருவன் இலக்குமி சிலையை உருவாக்கி சந்தைக்கு எடுத்துச் செல்லுகிறான். ஆனால் வாங்கில்லாமல் அதை பூமியில் புதைக்கிறான். பின்பு புதைபொருள் ஆய்வா ஆய்வாளர் ஒருவர் புராதனம் என்று அதில் முத்திரை பதிக்கவே சிற்பிக்கு பரிசுத்தொகை உறுதியாவதாக உணர்த்தப்படுகின்றன. மற்றொரு இடத்தில்